ஒரு தனி மனிதனா இருந்து பிரச்சனையை சந்திக்கிற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். ஆனா வாழ்க்கையே தனி மரமா மாறக்கூடிய ராசியும் இந்த தனுசு ராசி தான். இந்த பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த உன்னதமான நாளை ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் பயன்படுத்திக்க வேண்டும். கஷ்டத்துல ரொம்ப கஷ்டம் எது தெரியுமா? குடும்ப கஷ்டம்தான். அதே மாதிரி ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியாம மனசுல இருக்கக்கூடிய மனநோயை அகற்றி விட்டு வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படிங்கிற ஒரு தவிப்புல இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களே, உங்களுடைய போராட்டங்களும் உங்களுடைய வேதனைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பாதி தனுசு ராசினியர்களுக்கு நல்லா இருக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் பல சோதனைகளை ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஒரு வீட்டுல டிவி இருக்கும், கார் இருக்கும், ஏன் நல்ல பணம் இருந்தால் கூட அங்கு நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய தனுசு ராசினியர்களே, நாலு செவத்துக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமாங்கிற ஒரு பயமும் ஒரு ஒரு தவிப்பும் அதிகமாக தனுசு ராசினியர்கள்ட்ட கடந்த காலங்கள்ல அதிகமா இருக்கும். இன்னொரு விஷயம், தனுசு ராசினியர்கள் பயப்படுறதே எதுக்கு தெரியுமா? குடும்ப வாழ்க்கைக்கு தான். இவங்க ரிஷபத்தையோ கடகத்தையோ திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் எப்படி போகுது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்றதே பெரிய சவாலா இருக்கும். தனுசு ராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களை நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா சூஸ் பண்ணணும். ஒன்று கணவன் மனைவி, ரெண்டாவது உங்க நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அசந்தாலும் சரி உங்க வாழ்க்கையை வீழ்த்திடுவாங்க. நிறைய தனுசு ராசினியர்கள் காதல் அப்படிங்கிற வலையில மாட்டிக்கிட்டு பணம், மரியாதை, நம்பிக்கை, துரோகம் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இன்னும் ஒரு சில தனுசு ராசினியர்கள் குடும்பம், மகிழ்ச்சி என்பதெல்லாம் விட்டுவிட்டு திருமணம் செய்து நடுத்தெருல நிற்பாங்க. என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்றோமா அப்படின்னு பார்த்தா, இது தனுசு ராசினியர்கள் குடும்ப வாழ்க்கையில் உடைஞ்சு போயிருப்பாங்க. அவங்க வலியும் வேதனையும் யார்கிட்ட சொல்லி அழறதுங்கிறது தெரியாத அளவுக்கு வாழ்க்கை மிக மிக மோசமான கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. இன்னும் சில தனுசு ராசினியர்கள் நல்ல குரு தசை நடக்கும்போது கூட டிவோர்ஸ் அப்படிங்கிற பேச்சை அதிகமா பேசுவாங்க. ஒரு மனிதன் தனியாக வாழ்வது மட்டும் வாழ்க்கை அல்ல, அவன் மனது நிம்மதியாக வாழ வேண்டும். தனுசு ராசினியர்களுக்கு சுத்தி உள்ளவங்க குடிக்கக்கூடிய ஏமாற்றம் அவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு மூணு விஷயம் இந்த வீடியோல முக்கியமா தனுசு ராசினியர்களுக்கு என்னுடைய அன்பு அட்வைஸை சொல்றேன். முதல் விஷயம், தனுசு ராசி நேயர்களே, அன்பை அதிகமாக யாரிடமும் வைக்காதீர்கள். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, தனுசு ராசினாலே அன்பு வைக்கிறவங்க தானே அப்படின்னு யோசிக்கலாம். உங்களுடைய அன்பிற்கு உரித்தானவர்களா அப்படிங்கறத யோசிங்க.
சரி, அப்படி அன்பு வச்சாதான் வாழ்க்கை நடக்கும், அன்பு வச்சாதான் பேசுவாங்க, அன்பா இருந்தாதான் காரியம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அன்பிற்கு எதிர்பார்ப்பை அதிகமாக உருவாக்கிக்காதீங்க. நீங்க அன்புக்கு அதிகமான எதிர்பார்ப்பை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். இந்த ஏமாற்றம் என்ன செய்யும்னா மன வேதனையும் மன வருத்தத்தையும் உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில தவறான முடிவு எடுத்து விட்டோமோ என்கின்ற எண்ணம் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு கடந்த காலங்களில் வந்துட்டு போலாம். ஆனா முடிந்ததை சாதகமாக மாற்றிக்கொள்வதுதான் நம்ம வாழ்க்கை. ரெண்டாவது விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை வைக்காதீங்கிறேன். எப்படி அன்பை வைக்காதீங்களோ அதே மாதிரி நம்பிக்கை வைக்காதீர்கள். ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன், ஒரு வேலையை கொடுத்துட்டேன், இவங்களை நம்பிதான் என்னோட வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு கணவன் மனைவி இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்படி இழந்துட்டு வா வாழ்றதுங்கிறதே ஒரு பெரிய சவால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல. அடுத்த ஒரு மேரேஜ், அடுத்த ஒரு லைஃப் நம்மளுக்கு வேண்டுமாங்கிற குழப்பத்துல திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஆஃபர்ஸ்ல மயங்கி போய் நம்ம செய்யற சில தவறுகள், அடடா நம்பிக்கைனா என்னன்னு உடையும் பாருங்க, அப்ப வலிக்கும் பாருங்க வலி, ச்சே இனிமே இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு உணர்வோம் பாருங்க. பட்டு பட்டு திருந்தக்கூடிய ராசி தனுசு ராசி. பட்டுன்னு மாற வேண்டிய விஷயங்களில் இதுவும் துரோகம். இந்த துரோகம் அப்படிங்கிறத அதிகமா பார்த்திருப்பீங்க. அதுவும் நம்பிக்கை துரோகம் அதிகமாக பார்த்திருப்பீங்க. காரணம் என்னன்னா இந்த நம்பிக்கை துரோகத்தால் இழந்தது அதிகம். இந்த நம்பிக்கை துரோகத்தில் மனசில் இருக்கக்கூடிய சில விருப்பு வெறுப்புகளை கக்கிருப்பாங்க. தனுசு ராசினியர்களே, அன்பு, துரோகம், நம்பிக்கை மூன்றையும் பழகிட்டீங்கல்ல, மூன்றாலையும் பாதிக்கப்பட்டுட்டீங்கல்ல, அந்த மூணுல இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கிட்டீங்கல்ல. இனி வாழ்க்கையில் ஒரு விஷயத்துல தெளிவா இருங்க. இனிமே வாழ்க்கையை எப்படி வாழணும், யாருக்காக வாழணும், நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும்னு தெரிஞ்சுக்கங்க. துரோகமும் நம்பிக்கையும் விட அன்பில் ஏமாறும் தனுசு ராசினியர்களே, அன்புக்கு அடிமையாகி உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. என்னைக்குமே நம்ம யாரை தெரியுமா லவ் பண்ணணும், நம்ம யாரையும் லவ் பண்ணக்கூடாது. நம்மள யார் லவ் பண்றாங்களோ அவங்கள லவ் பண்ணணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதிலும் ஒரு விஷயம் சொல்றேன், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள், அதுவும் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அதுவும் திங்கக்கிழமை. நிறைய பேர் ஆஃபீஸ் போகணும், முக்கியமான நாளாச்சு, எதுவும் திடீர்னு கோவிலுக்கெல்லாம் போக சொல்லிட்டாதீங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற மூணு விஷயத்த செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் தனுசு ராசினியர்களே. அதுவும் எவ்வளவு தூரம் சாதகங்கிறது வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என் சேனல் லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க.
தனுசு ராசி நேயர்களே, மனசில் திடத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த நாள் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும்னா பாசிட்டிவா யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நீண்ட நாளா ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறீங்க, அந்த சொல்யூஷன் கிடைக்கலன்னா இன்னைக்கு உட்கார்ந்து பேசுங்க. அப்படி உட்கார்ந்து பேசுற பட்சத்துல உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை, நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சொல்யூஷன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் பிரச்சனை இருக்கிறவங்க கூட பேசுறதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் புதிதாக நபரிடம் பேசுவதும் சரி, புதிதாக பிஸ்னஸ் பண்றதும் சரி, புதிதாக உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சாலும் அனைத்தையும் சந்தித்து சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா ரொம்ப பெஸ்டா பாசிட்டிவான டே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த டேல உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். லாஸ்ட் முக்கியமான விஷயம், இதுதான் இந்த வீடியோட ஹைலைட் கான்செப்ட். இந்த நாள் ஏன் மறக்க முடியாத நாள், அதிர்ஷ்ட நாள்னு சொல்றேன்னா, பணவரவுகள், புது நபர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய நாள். பணம் கொடுத்துட்டீங்க, ஏமாந்துட்டீங்க, வரவே வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நாளை கண்டிப்பா பயன்படுத்திங்க, பணம் வந்துடும். நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள்ல உங்களுடைய நண்பர்களிடம் பிரச்சனை அப்படின்னா பேசி பழகி சரி பண்ணிக்கோங்க. சார் ஃப்ரெண்டே இல்லை, வாழ்க்கையே இல்லை, ஒரு பொண்ணு பார்க்க போகலாமா, பொண்ணு பார்க்குற விஷயத்த ஸ்டார்ட் பண்ணலாமா, மாப்பிள்ளைகிட்ட பேசலாமா, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் லைஃப்ல நல்லதுன்னு நடக்குதோ, என்னென்ன விஷயங்கள் நல்லதுன்னு தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு ஏற்ற ஒரு அமோகமான சக்சஸ்ஃபுல்லான டேவா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய வரமாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.